மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ள ஒரு கிராமம். தென்னந்தோப்புகளும் பாக்கு தோட்டங்களும் ரப்பர் தோட்டங்களும் நிறைந்த பகுதி அது. நிலத்தை ஒட்டிய பகுதியில் வீடு கட்டி ஒரு சிறிய குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருந்தது. நடுத்தர வயதை ஒட்டிய ஒரு கணவன் மனைவி. அவர்களுக்கு 10 வயதில் ஒரு பெண் குழந்தை. ஒரு நாள் அந்த வீட்டைச் சேர்ந்த பெண் தன் வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு மாடுகளுக்கு புல் அறுப்பதற்காக தென்னந்தோப்புக்கு செல்கிறார். அப்போதுதான் அது நடக்கிறது. அவள் புல் அறுத்து கொண்டு இருக்கும்போதே ஒரு குழந்தையின் அழுகு குரல் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கிறது. அவள் பதட்டத்துடன் எங்கிருந்து வருகிறது என்று தேட கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையின் அழுகு குரல் நின்றும் விடுகிறது. திரும்பவும் மீண்டும் ஒரு முறை அதே அழுகு குரல் கேட்கிறது. பயத்துடன் அந்த அழுகு குரல் வரும் திசையை நோக்கி நடக்கிறாள். ஒரு தென்னை மரத்திலிருந்து தான் அந்த அழுகு குரல் வருவதையும் கவனிக்கிறாள். தென்னை மரத்தின் அடியில் ஏதாவது குழந்தை இருக்கிறதா என்று சுற்றி சுற்றி பார்த்தபடி தேடுகிறாள். எந்த குழந்தையும் அவள் கண்களுக்கு தெரியவில்லை. ஒரு நாளைக்கு 4-5 முறையாவது அந்த அழுகு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். பயந்து போய் தன்னுடைய கணவனுக்கு சொல்கிறாள். அவன் முதலில் ஏதாவது உன்னுடைய பிரம்மையாக இருக்கும் என்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கின்றான். அன்று இரவு எல்லோரும் சாப்பிட்டு படுக்கும்போது இரவு 10 மணிக்கு மேல் மீண்டும் ஒரு முறை அந்த குழந்தையின் அழுகு குரல் கேட்கிறது. அவன் இப்போதுதான் மனைவி சொன்னதையே நம்புகின்றான். இரு, இந்த சமயத்துல பூனைக்குட்டிங்க அழுவுறது கூட குழந்தை சத்தம் மாதிரி தான் கேட்கும் என அவன் மனைவியிடம் கூற, என்னங்க நீங்க பூனைக்குட்டி சத்தத்துக்கும் இந்த குழந்தை அழுவுற சத்தத்துக்கும் வித்தியாசம் இல்லையா என்று அவள் கடித்து கொள்ள சற்றே கூர்ந்து கேட்டான். ஆமா, ஆள் நடமாட்டம் இல்லாத தோப்புல எப்படி குழந்தை அழுவும் சத்தம்? குழம்பினாள். சற்றே பயம் அப்பியது அவர்களை. கையில் பெரிய டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு அந்த தென்னந்தோப்புக்குள் நுழைகின்றான். அவனுடைய மனைவி வேண்டாங்க, விபரீதம் வேண்டாம் என்று தடுக்கிறாள். அவன் மறுக்கிறான். ஆனாலும் அவன் தைரியமானவன் என்பதாலும் அதே கிராமத்தில் சிறு வயதிலிருந்தே வாழ்ந்து பழக்கப்பட்டவன் என்பதாலும் தைரியமாக தோப்புக்குள்ளும் செல்கின்றான். அவளும் கணவனும் ஏதாவது ஆகிவிடுமோ என்று பயந்து பின்னாலேயே போகிறான். அவர்களுக்கு கேட்ட அதே அழுகு குரல் அதே தென்னை மரத்திலிருந்து கேட்கிறது. அவன் கீழ் இருந்தபடி உயரமான அந்த தென்னை மரத்தில் டார்ச் அடித்து பார்க்கின்றான். அந்த மரத்திலிருந்து ஏதோ ஒரு பறவை மட்டுமே பறந்து செல்கிறது. அருகில் வரும் வரை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அழுகு குரல் இப்போது கேட்கவில்லை. என்னங்க, வாங்க போயிடலாம், மனைவி அழைத்தாள். இருவரும் ஓட்டமும் நடையுமாக வீடு திரும்பினார்கள். அடுத்த நாள் அவனுடைய அண்ணனுக்கு இந்த தகவலை சொல்கிறாள். நீ ஒன்றும் பயப்படாதப்பா, அழுவுற குரல் திரும்ப வந்தா எனக்கு போன் போடு, நான் ஆட்களோட வருகிறேன் என அவனும் சொல்கிறான். அதை என்னன்னு பார்த்துருவோம் என்று சொல்கிறான். அவள் அந்த அழுகு குரலுக்கு பயந்து அந்த தோப்பு பக்கமே போறதில்லை. அடுத்த நாள் இரவு எல்லோரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போதே வழக்கமாக 10 மணிக்கு கேட்ட அந்த அழுகு குரல் இன்று 8 மணிக்கெல்லாம் அந்த அழுகு குரல் கேட்க ஆரம்பித்து விட்டது. அவ தன் அண்ணனுக்கு உடனே போன் போடுகிறாள். அவருடைய அண்ணனும் 4-5 ஆட்களை அழைத்து கொண்டு வருகிறான். அங்கே இருக்கும் சில மரக்கட்டைகளில் துணியை இறுக்கமாக சுற்றி கொண்டு அவற்றின் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி பத்த வைத்து கொண்டு தீவட்டியாக்கி அந்த தென்னந்தோப்பிற்குள் கும்பலாக மக்களும் போகுது. வீட்டில் இருக்கும்போது குறைவா கேட்ட அந்த அழுகு குரல் சத்தம் அருகே செல்ல செல்ல அதிகமாகுது. பின் கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் முழுவதும் நின்றும் விடுகிறது. அந்த குறிப்பிட்ட மரத்தின் அருகே சென்று தீப்பந்தத்தை காட்டி மேலே சுற்றி சுற்றி பார்க்கிறார்கள். எதுவுமே தெரியவில்லை. அழுகு குரலும் நின்றுவிட்டது. தீயை பார்த்தால் எந்த பேயாக இருந்தாலும் பயந்துவிடும் என்று கூட்டத்தில் இருந்த 4 பேரில் ஒருவன் உறுதியாக கூறுகிறான். அவன் சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே மீண்டும் அந்த அழுகு குரல் சத்தமாக கேட்க ஆரம்பிக்கிறது. எல்லோருக்குமே பயம் தொற்றிக் கொண்டது. எல்லோருமே ஓட்டத்தை பிடித்தார்கள். ஓட்டத்தை எடுத்து மக்கள் எல்லாருமே அங்கிருந்து வேகமாக ஓடினார்கள். அடுத்து என்ன, வழக்கம் போல மந்திரவாதி தான். அடுத்த நாள் ஒரு பெரிய சாமியாரை அழைத்து வந்து அந்த தென்னை மரத்தை சுற்றி மஞ்சள் கயிறால் கட்டி ஒரு தென்னங்கன்றுக்கு பாலபிஷேகம் செய்து நிறைய சடங்குகள் எல்லாம் செய்து பூஜைகள் எல்லாம் செய்துவிட்டு, இங்க பாருங்க, இனிமேல் நிச்சயமாக அந்த அழுகு குரல் கேட்காது, செய்ய வேண்டியதையெல்லாம் செய்துவிட்டேன், ஆறுதல் கூறி கிளம்புகிறார் அந்த சாமியார். அவர்களும் நிம்மதியாக தூங்குகிறார்கள். ஆனால் அடுத்த நாளும் விடியற்காலையிலேயே அந்த அழுகு குரல் கேட்கவும் ஆரம்பிக்கிறது. இந்த முறை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இடைவெளி இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்கிறது. தோப்பின் பக்கம் யாரோ ஆள் நடமாட்டம் இருப்பது போல அவர்களுக்கு தெரிய, பயமாக இருந்தாலும் யாரென்று பார்ப்பதற்காக கொஞ்சம் தைரியத்தையும் வரவழைத்து கொண்டு போகிறார்கள். அருகில் போக போக மரத்தின் மேல் ஏதோ ஒரு உருவம் இருப்பது போல தெரிகிறது. தென்னை ஓலைகளும் மட்டையையும் அசைகின்ற சத்தமும் கேட்கிறது. திடீரென மரத்திலிருந்து ஒரு உருவம் சரசரவென இறங்கி கீழே வருகிறது. அவர்கள் நடுங்கி போய் பார்க்க மரத்திலிருந்து இறங்கியது மரமேறி. ஒண்ணுமில்லம்மா, 4 நாள் முன்னாடி தேங்காய் பறிக்க ஏறும்போது போனை மேலேயே விட்டுட்டு வந்திருக்கேன். எங்கடா காணோம் காணோன்னு 4 நாளா நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தோப்பா போய் போய் ஊரெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தேடிக்கிட்டு இருந்தேன். கடைசியில உங்க தோப்புல இருந்திருக்கு பாருங்களேன் என்று அவன் சந்தோஷப்பட, அதற்குள் மீண்டும் அந்த அழுகு குரல் ரிங்டோன் ஒலிக்க அதை அட்டன் செய்து, போன் கிடைச்சிருச்சுமா, கடைசியில நம்ம துர்காக்கா தோட்டத்துல தான் இருந்திருக்கு, போனை பார்த்த பின்னாடி தான் எனக்கு உசிரே வந்திருக்கு என அவன் பேசியபடியே நடந்து செல்ல, அட பாவத்தை, கணவனும் மனைவியும் நொந்து நூடுல்ஸ் ஆகி நின்றனர்.